இது காலண்டரில் ஒரு தேதி மாறி ஒட்டுமொத்த வாழ்வின் காலண்டரையே மாற்றிய ஒரு சிறுவனின் கதை. Rohit ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தான். அவனுக்கு ஆறு வயதாக இருந்தபோது அவன் தாயின் அரவணைப்பு அவனை விட்டு நீங்கியது. அதன் பிறகு இரும்பு கக்கியில் உடல் உழைப்பை மட்டுமே நம்பி வேலை செய்யும் அவனது அப்பா அவனுக்கு தாயாகவும் தந்தையாகவும் மாறினார். அப்பா கடினமாக உழைத்தார். ஆனால் அவரது வருமானம் அன்றாடச் செலவுகளுக்கு மட்டுமே போதுமானதாக இருந்தது. ஆனாலும் அவர் தன் பசியை குறைத்து பணத்தை சேமித்து ரோஹித்தை எப்படியாவது பள்ளிக்கே அனுப்பிவிட்டார். ரோஹித்துக்கு பதிமூன்று வயதான போது அவன் வீட்டின் பொறுப்பை தன் பிஞ்சு கைகளில் எடுத்துக்கொண்டான். தினமும் காலை நான்கு முப்பது மணிக்கெல்லாம் ரோஹித் கண் விழிப்பான். அவனும் அவனது அப்பாவும் சாப்பிடுவதற்காக சமைப்பான். பின் பள்ளிக்கு செல்வான். அப்பா தொழிற்சாலைக்கு சென்று விடுவார். ஒரு மாலை அப்பா வேலை முடிந்து களைப்புடன் திரும்பிய போது அவர்கள் வசித்த சிறிய குடிசை முழுவதும் புகை மண்டலம் சூழ்ந்திருந்தது. ரோஹித் சமையலுக்கு பயன்படுத்திய விறகுகள் ஈரமாக இருந்ததால் தீப்பிடிக்காமல் புகைந்து கொண்டிருந்தது. புகை கண்களை தாக்கி ரோஹித் கடுமையாக இருமிக் கொண்டிருந்தான். அப்பா பதறி அவனை வெளியே இழுத்து வந்தபோது ரோஹித் சிரித்துக்கொண்டே, வேண்டாம் அப்பா, நீங்கள் நாள் முழுவதும் கஷ்டப்படுகிறீர்கள். இனி சமைக்கும் வேலையை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறினான். மகனின் இந்த தியாக உணர்வுக்கு பரிசளிக்க விரும்பிய அப்பா அன்று கிடைத்த சம்பளத்தைக் கொண்டு மிக அரிதாக வெளியே அழைத்துச் சென்று உணவளித்து மகிழ்ந்தார். ரோஹித் வீட்டு வேலைகள் அனைத்தையும் செய்தாலும் படிப்பில் கெட்டி. அவன் வகுப்பில் எப்போதுமே முதலிடம் பிடித்தான். தன் மகன் ஒரு மருத்துவராக வரவேண்டும் என்பதே அப்பாவின் ஒரே கனவாக இருந்தது. வாழ்க்கை சரியாக சென்று கொண்டிருப்பதாக அவர்கள் நினைத்த வேளையில் விதி தன் கொடிய முகத்தை காட்டியது. ஒருநாள் தொழிற்சாலையில் வேலை செய்து கொண்டிருந்தபோது எதிர்பாராத விதமாக கனமான இரும்பு துண்டு ஒன்று அப்பாவின் கைகளில் விழுந்தது. விபத்து மிகவும் மோசமானதால் அவருக்கு உடனடி அறுவை சிகிச்சை தேவைப்பட்டது. ஆனால் மருத்துவர்களால் அவருடைய இரு கைகளையும் காப்பாற்ற முடியவில்லை. ஐந்து மாதங்களுக்குப் பிறகு மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பின அப்பா, கைகளும் நம்பிக்கையும் இல்லாத அவரது கண்கள் துயரத்தால் நிரம்பியிருந்தது. முதலில் உன் அம்மாவை இழந்தேன். இப்போது என் கைகளையும் இழந்துவிட்டேன். என் மகனை ஒரு மருத்துவராக பார்க்க வேண்டும் என்ற ஒரே கனவுதான் மிஞ்சியது. இப்போது அதுவும் நிறைவேறாது போல் தெரிகிறது என்று அப்பா நொறுங்கிப் போன குரலில் முணுமுணுத்தார். அந்த தருணம் ரோஹித்தின் இதயத்தை பிளந்தது. தன் அப்பாவின் அருகில் அமர்ந்து தனது இரு கைகளாலும் அவரது ஊனமான கைகளை பிடித்துக் கொண்டான். கண்ணில் நீர் கோர்க்க அவன் தன் தந்தைக்கு ஒரு உறுதியான வாக்குறுதி அளித்தான். கவலைப்படாதீர்கள் அப்பா, உங்கள் கனவு இன்னும் உயிரோடுதான் இருக்கிறது. இவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நான் ஒரு மருத்துவர் ஆவேன் என்று உங்களுக்கு சத்தியம் செய்கிறேன். அன்று முதல் ரோஹித் தன் லட்சியத்தை நோக்கி தன் போராட்டத்தை தொடங்கினான். காலையில் படிப்பது, பள்ளிக்கு செல்வது, மாலையில் வீடு வீடாக சென்று சோப்பு விற்பது என அவனது நாட்கள் கழிந்தன.
சோப்பு விற்று சம்பாதித்த சொற்ப பணம் அவனது கல்லூரி விண்ணப்ப படிவ கட்டண போடிக்கும் அன்றாட உணவுக்கும் மட்டுமே போதுமானதாக இருந்தது. ஒரு வாரம் ரோஹித் எவ்வளவு முயன்றும் ஒரு சோப்பு கூட விற்கவில்லை. அவனது கல்லூரி விண்ணப்ப படிவத்தை சமர்ப்பிப்பதற்கான கடைசி நாள் அது. பணம் செலுத்த அவனிடம் பணமில்லை. அவன் களைப்புடனும் பசியுடனும் மனச்சோர்வுடனும் இருந்தான். மாலை கடந்து இரவு நெருங்கிக் கொண்டிருந்தது. இனி பணம் கிடைக்க வாய்ப்பே இல்லை. விரக்தியின் உச்சத்தில் கடைசி வீட்டின் கதவை தட்டினான். இந்த வீட்டிலும் சோப்பு விற்கவில்லை என்றால் குறைந்தபட்சம் அவர்களிடம் சாப்பிட ஏதாவது கேட்கலாம் என்று முடிவு செய்தான். ஒரு கனிவான பெண் கதவை திறந்தார். அவள் ரோஹித்தின் சோர்வான பசியுடன் கூடிய முகத்தை பார்த்ததும் அவனிடம் எந்த கேள்வியும் கேட்காமல், நீ மிகவும் களைப்புடனும் பசியுடனும் இருக்கிறாய், முதலில் இந்த பிஸ்கெட்டுகளை சாப்பிட்டு தண்ணீர் குடி என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று உணவு கொண்டு வந்தார். ரோஹித் சாப்பிட்ட பிறகு அவனிடம் படிப்பை பற்றி கேட்டார். ரோஹித் தயக்கத்துடன், நான் பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றுவிட்டேன். ஆனால் இன்று விண்ணப்ப கட்டணம் செலுத்த என்னால் முடியவில்லை. அதனால் என் மருத்துவர் கனவு முடிந்துவிடும் போல் என்று தன் நிலையை சொன்னான். அவனுக்கு தேவைப்பட்டதோ வெறும் ஐநூறு ரூபாய் மட்டுமே. அவனுடைய கதையை கேட்ட அந்த பெண்மணி ஒரு வார்த்தை கூட பேசாமல் உள்ளே சென்று பணம் கொண்டு வந்து, இதை வைத்துக்கொள், போய் உன் விண்ணப்ப படிவத்தை சமர்ப்பி என்று கொடுத்தார். ரோஹித்தால் அதை நம்பவே முடியவில்லை. கண்ணீர் மல்க அவர் காலில் விழுந்து நன்றி கூறிவிட்டு தன் வாழ்வை காப்பாற்றிய அந்த ஐநூறு ரூபாயுடன் விண்ணப்ப படிவத்தை சமர்ப்பிக்க ஓடினான். வருடங்கள் பல கடந்தன. ரோஹித் கடுமையாக உழைத்து தன் அப்பாவின் கனவை நிறைவேற்றி நகரத்தின் புகழ்பெற்ற மருத்துவராக உயர்ந்தான். சொந்தமாக ஒரு நர்சிங் ஹோமையும் தொடங்கினான். தன் மகனின் வெற்றியை பார்த்து தந்தையின் ஆனந்தத்திற்கு எல்லையில்லை. ஒரு நாள் ரோஹித்தின் மருத்துவமனைக்கு கவலைக்கிடமான நிலையில் ஒரு மூதாட்டி வந்தார். அவருக்கு பரவலான நோய் பாதித்திருந்தது. குடும்பம் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய யாரும் இல்லை. இளைய மருத்துவர்கள், சார், இவருக்கு லட்சங்கணக்கு செலவாகும், இவரால் கட்டணம் செலுத்த முடியாது என்று தயங்கினார். ஆனால் டாக்டர் ரோஹித் உறுதியான குரலில், பணம் முக்கியமில்லை, உயிர்தான் முக்கியம். உடனடியாக இவரை அனுமதித்து சிகிச்சையை தொடங்குங்கள் என்று உத்தரவிட்டார். இரண்டு மாதங்கள் அந்த மூதாட்டிக்கு மிகச்சிறந்த சிகிச்சை அளிக்கப்பட்டது. டாக்டர் ரோஹித் இரவும் பகலும் அவரோடு இருந்து அவர் குணமடையும் வரை கண்காணித்தார். அந்த மூதாட்டி குணமடைந்து வீடு திரும்ப தயாரான போது ஒரு செவிலியர் அவரிடம் ஒரு உரையை கொடுத்தார். இது உங்கள் மருத்துவ செலவு கட்டணம் அம்மா என்றார். கட்டணத்தை பற்றி அச்சமடைந்த அந்த மூதாட்டி நடுங்கும் கைகளால் அந்த உரையை பிரித்தார். ஆனால் உள்ளே கட்டணமில்லை. அதற்கு பதிலாக ஒரு குறிப்பு இருந்தது.
கவலைப்படாதீர்கள். நீங்கள் சோப்பு விற்ற சிறுவனுக்கு கொடுத்த ஐநூறு ரூபாயில் உங்கள் மருத்துவ செலவு எப்போதோ செலுத்தப்பட்டு விட்டது. அந்த சிறுவன் இப்போது மருத்துவர். அவனே உங்கள் உயிரை காப்பாற்றியவன். உங்களின் தயவை அவனால் ஒருபோதும் திருப்பிச் செலுத்த முடியாது. ஆனால் இந்த கட்டணமின்றி அளிக்கப்பட்ட சிகிச்சை அவனிடமிருந்து உங்களுக்கு ஒரு சிறிய பரிசு. கண்ணீர் அந்த மூதாட்டியின் கண்களை நிரப்பியது. அப்போது டாக்டர் ரோஹித் அந்த அறைக்குள் வந்தார். அந்த மூதாட்டியை பார்த்து புன்னகைத்து மெல்லிய குரலில் சொன்னார், யாமம்மா, நான் தான் அந்த சிறுவன். அன்று நீங்கள் எனக்கு வெறும் பணம் கொடுக்கவில்லை. நீங்கள் எனக்கு ஒரு எதிர்காலத்தையே கொடுத்தீர்கள். இன்று அந்த அன்புக்கு சிறு பிரதிபலன் செய்யும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அந்த மூதாட்டி துக்கத்தால் அல்ல, தான் ஒருமுறை செய்த ஒரு சிறிய தயவின் இருப்பிடம் இவ்வளவு பெரிய நல்ல விளைவை உருவாக்கியதை எண்ணி கண்ணீருடன் அழுதார். வாழ்க்கை எவ்வளவு கடினமானாலும் அன்பு, தியாகம் மற்றும் தயவு என்பவை அற்புதங்களை உருவாக்கும் சக்தி கொண்டவை. எதையும் எதிர்பார்க்காமல் நாம் செய்யும் சிறிய உதவிகள் நாம் கற்பனை செய்து பார்க்காத எதிர்காலத்தை வடிவமைக்கக் கூடும். ஒருபோதும் தயவின் சக்தியை குறைத்து மதிப்பிடாதீர்கள். உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் ஒருவருக்கு செய்யும் சிறிய உதவி ஒரு நாள் உங்கள் உயிரையே காப்பாற்றலாம். இந்த அன்பு மற்றும் தியாகத்தின் கதை உங்கள் மனதை தொட்டதா? அப்படியானால் இந்த வீடியோவை இப்போதே லைக் செய்து உங்கள் ஆதரவை தெரிவித்துக் கொள்ளுங்கள். இந்த நம்பிக்கையையும் அன்பையும் இந்த உலகிற்கு பரப்ப விரும்பினால் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இப்போதே ஷேர் செய்யுங்கள். இதுபோன்ற மனிதநேயம் மற்றும் ஊக்கமளிக்கும் கதைகளை தொடர்ந்து பார்க்க எங்கள் சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள். அன்பை பரப்புங்கள், அற்புதங்களை பெறுங்கள். மீண்டும் அடுத்த ஊக்கமூட்டும் கதையில் சந்திப்போம். நன்றி.